ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்திய தேசம் பல சிறப்புகளை கொண்டிருந்தாலும் மொழி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உலகத்திலே அதிகமான மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நாடு நம்ம இந்தியா தான். அதுலேயும் குறிப்பாக ஹிந்தி, இங்கிலீஷ் அஃபிஷியல்னு சொல்லிக்கிட்டாலும் இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அஃபிஷியல் லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு இருக்குங்க. நூற்றி இருபத்தி ஒரு மொழிகளை எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒவ்வொரு மொழிகளையும் பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் பேசுகிறாங்களாம். அந்த அளவுக்கு அதிகமான மொழி இருக்குது. இதுலேயே வந்து பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய மொழிகள்னு ஒவ்வொன்றையும் துண்டு துண்டாக எண்ணி பார்த்தா மொத்தம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வட்டார வழக்கு கொண்ட மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான மொழிகளை அங்கங்கே பேசக்கூடிய நம்ம தமிழ் எடுத்துக்கிட்டாலே அதிலே பலவிதமான வழக்கு இருக்குது. திருநெல்வேலி பாஷை, சென்னை பாஷைன்னு சொல்லி நம்மளே எத்தனையோ பேசுகிறோமா இல்லையா? இந்த மாதிரி இவ்வளோ மொழிகள் இருக்கும்போது வேற்றுமையில் ஒற்றுமையை என்றைக்குமே வந்து ஆதரிக்கக்கூடியது. வேறுபட்ட மொழிகளை பேசக்கூடிய மாறுபட்ட மக்களை கொண்ட தேசம் இது. இதுதான். இவ்வளோ ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கும்போது டக்குன்னு ஒரு மொழியை கொண்டு வந்துட்டு இதை நீங்கள் கட்டாயமாக படிக்கணும், இதை கட்டாயமாக பேசுங்க அப்படின்னு கொண்டு வந்தால் அது எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க அப்படின்றத சிந்திக்கணும். மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏற்றுக்கொள்வதற்கு மக்களுடைய மனம் தயங்குது. ஓவர்லாக், ஜிக்ஸாக், பவர் மிஷின் எதுவாக இருந்தாலும் நம்ம சன் தையல் மிஷினுக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச தையல் மிஷினை வாங்கிட்டு போய் தச்சு தொழிலை டெவலப் பண்ணுங்கள்.